ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ப்ளஸ் ஒன் விடைத்தாள் நகல் மறுகூட்டல் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ப்ளஸ் ஒனில் என்னுடைய மார்க்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு, நான் ஒரு சில சப்ஜெக்ட் வந்து நிறைய எழுதியிருந்தேன், ஆனால் எனக்கு மார்க்ஸ் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து விடைத்தாள் நகல் பெற்றுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மறுகூட்டலுக்கு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இதில் ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணும்போது இதில் ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும். அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். சரிங்களா? ப்ளஸ் ஒன்னுக்கான ரிசல்ட் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இதற்கு மறுகூட்டலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கிலேருந்து, சரிங்களா, இன்றைக்கி காலையில் பதினோரு மணிலேருந்து மே இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம். விடைத்தாள் நகல், மறுகூட்டல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றுக்கு மட்டுமே தேர்வர்கள் விண்ணப்பிக்க இயலும். சரிங்களா? தேர்வர்கள் தங்களது விடைத்தாள் நகல் வேண்டுமா அல்லது மதிப்பெண் மறுகூட்டல் செய்ய வேண்டுமா என்பது குறித்து தெளிவான முடிவு செய்து கொண்டு அதன் பின்னர் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். அதாவது வந்து நீங்கள் வந்து ரீடோட்டல், எனக்கு வந்து மார்க் வந்து கம்மியாக இருக்குது, நான் வந்து ரீடோட்டல் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னா அது ரீடோட்டலிங் மட்டும்தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் விடைத்தாள் நகல் நீங்கள் அப்ளை எழுதின பேப்பர் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எழுதின பேப்பர் பார்த்துக்கலாம். சப்போஸ் அந்த எழுதின பேப்பர் ஜெராக்ஸ் வாங்கி பார்க்குறப்ப ஏதாவது கொஷின்ஸ் வந்து நீங்கள் ரைட்டாக எழுதி அதற்கு வந்து மார்க் கொடுக்காம ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து திருத்தாமல் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீடோட்டல் Revaluation அப்படிங்கிறத சொல்லுவோம். அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் நகல் பெற்ற மாணவர்கள் மட்டுமே விடைத்தாள் மறு மதிப்பீடு கோரி பின்னர் விண்ணப்பிக்க இயலும். சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டே ரீடோட்டல் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேப்பர் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து பேப்பர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து ரீடோட்டல் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். அதனால் ரெண்டுத்துக்கு எதனாச்சும் ஒன்று தான் அப்ளை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து ரீடோட்டலிங் ஆர் வந்து Scanned Copy அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸ்கேன் காப்பி அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் நீங்கள் எழுதின பேப்பரும் உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் இது எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் வந்து எந்தெந்த கொஷின் டூ மார்க்கில் ஏதாவது மார்க் குறைஞ்சிருக்கா, three mark or five mark, சரிங்களா, ஒன் மார்க்ஸு, இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீவேல்யூஷனுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. மறுகூட்டல் கோரி விண்ணப்பிக்கும் பாடத்துக்கு விடைத்தாளின் நகல் கோரி விண்ணப்பிக்க இயலாது. சரிங்களா? மதிப்பெண் மறுகூட்டல் கோரி விண்ணப்பிக்கும் பாடத்திற்கு விடைத்தாளின் நகல் கோரி விண்ணப்பிக்க இயலாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடைத்தாள் நகல் பெற்ற பிறகு அவங்க வந்து மறுகூட்டல், சரிங்களா, மறு மதிப்பீடு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஸ்கேன் காப்பி பார்த்துட்டு Revaluation கூட என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். விடைத்தாள் நகல் பெற ஒவ்வொரு பாடத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. மறுகூட்டலுக்கு பார்த்தீங்கன்னா உயிரியல் பாடத்துக்கு மட்டும் முந்நூற்றஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. பிற பாடங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் விடைத்தாள்களின் நகலுக்கான கட்டண த விண்ணப்பிக்குள்ள பள்ளியிலேயே நீங்கள் வந்து செலுத்திக்கலாம். நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் தான் அப்ளை பண்ண முடியும். அங்கேயே நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும். விடைத்தாள் நகல் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்க, ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கணும். அதை வச்சு தான் பின்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட், சரிங்களா, டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். இது வந்து D G dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் நமக்கு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் படித்த ஸ்கூலில் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது மார்க்ஸ் வந்து குறையுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.